நான் சாகும் வரையும் இதை மறக்கல சம்பவம் ஒன்று எனக்குது.
ஆ
பிள்ளைகளை முழுவதும் என்ன குடும்பத்தோடு எந்த
ஆ என்னண்டா இப்போ கொஞ்ச நாள் கூடிய அந்த வெயிலுக்குள்ள அந்த வயலுக்குள்ள எல்லாம் தெரிஞ்சானே.
ம்.
ஆ
சில சனங்கள் அரிசி எடுத்து எடுப்பீங்களான்னு கேட்க கொண்டு வா.
அப்படி அதையுமா இங்கே கிடைக்கிறான் சாப்பாடு.
அப்போ நமக்கு என்னத்தாலையும் குறை இல்லாமல் போயிடும்.
ஆ
அரிசி மாயிரும் தேங்காயிரும்.
வந்து இந்த கட் பண்ணி கட் பண்ணி இந்த வீடியோ ரெண்டு மூணு நேரம் தொடர்ந்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ இங்கே இந்த அண்ணா அவங்கள இந்த அக்கா வந்து சந்திக்க இந்த வந்த இடத்துல வந்து ம் இந்த முப்பத்தஞ்சு கிராமத்துக்கு அங்கால பக்கம் Sinhala area border, Sinhala area border தானே இது? ஆ
நான் காட்சிக்காக அந்த குடியில தந்தார்.
ஆ ஆ
அதில் மாறி நாங்கள் இருந்தோம். அதுக்கு பிறந்தோடனே
அண்ணா அண்ணன்
என்ன
இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அங்கே தெரியுமா?
ம்
முப்பத்தஞ்சு சொன்னது.
முப்பத்தஞ்சு ஆனா
ஓ என்ன மாதிரி இங்கே முப்பத்தஞ்சில் ஒரு அம்மம்மா ரம்மப்பா இந்த தேடி வந்து
இந்த வரத்தை கிட்ட தான் இதில் வெயிட்டிக்குள்ள அதில் சந்தி ஒன்று வரும், கொஞ்சம் தூரம் போகணும்.
எவ்விடத்துல? ஆ ஆ
காட்டுங்க.
இந்த அவங்கள விட்ட கொஞ்சம் கொண்டு காட்டுவீங்களா?
ஆ ஓ அதான் ஓ
அங்கே பிபி பாட்டி.
ஆ
ஓ
காட்டுறீங்களா? உண்டு
அதான் போ.
தூரம் போகணுமா? ஆ அவங்க என்ன மாதிரி அவங்களுக்கு கஷ்டமா? கஷ்டம் தானே. ஆ என்னண்டு ஒரு கிலோமீட்டர் போகணுமா அவடத்திலிருந்து? ஆ இது வந்து முப்பத்தஞ்சு நான் சொல்றேனே. இந்த முப்பத்தஞ்சு கிராமத்துக்கு அங்கால பக்கம் Sinhala area border, Sinhala area border தானே இது? ஆ ஆ ஆ ஒரு தொங்கல் இருக்காங்க போலனே. இந்த பக்கம் ஒரு நல்ல ஒரு இடம், இயற்கையான இடம், வயல்வெளிகள், காடுகள், மலைத்தொடர்கள் பார்க்கறது நல்லா இருக்கு. கையை காட்டுறாங்க இடத்துல.
அந்த நிற்கிற நாலஞ்சு வீடு அவங்க நான் தேங்க்ஸா. அந்த அதானே ஐயா உங்களோட வீடு? அதானே வீடு? ஆ சரி நில்லுங்க வரேன். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பிரதேசத்தில் முப்பத்தி ஐந்தாம் கிராமம் வைக்கலை அப்படிங்கிற ஒரு இடத்தை நின்று கொண்டிருக்கின்றோம். அதாவது பாலையடி வட்டையை தாண்டி வர வேண்டும். இந்த பக்கமாக முப்பத்தி ஐந்தாம் கிராமம் இருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் போனமாக இருந்தால் முப்பத்தி ஆறு, அதாவது சிங்கள ஏரியாக்கள் வரும், சிங்கள கிராமங்கள் வரும். அப்போ இவங்க வந்து நம்முடைய எல்லை கிராமங்கள்ல இருந்து கொண்டிருக்காங்க. அதாவது இப்போ மட்டக்களப்பு ஒரு பார்டர்னு சொல்லலாம். இது வந்து சிங்கள கிராமங்கள் ஆரம்பிக்கிற நம்மளோட தமிழ் கிராமங்கள் முடிவடைகின்ற ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டிருக்காங்க. நாம ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீதியால் போய் கொண்டிருக்கும் போது எதிர்ச்சியாக அந்த களவெட்டி நெல் வந்து பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி அந்த வீதி ஓரங்களில் வந்து நிறைய அம்மம்மா அவங்க, அடுத்தது ஐயா அவங்க எல்லாம் வந்து இருந்து கொண்டிருந்தவர். அதில் வந்து ஒரு ஐயா வந்து காலை இல்லாமல் இருந்து கொண்டிருந்தவர். அது இந்த இடத்துல வந்து நெல் அந்த களவெட்டி நெல் வந்து பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி வந்த அந்த ஐயாட்ட வந்து ஆஹ் அவதூறாக எல்லாம் பேசியிருக்காங்க. நீங்கள் ஆம்பளை தானே உழைச்சி வாழலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு கவலைப்பட்டு அப்படியே இருந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ என்ன சந்திக்கும் போது எல்லாத்தையும் வந்து சொன்னாங்க. அதோட வந்து இப்போ அந்த அக்கா அது அது சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல இருந்த அந்த அம்மா அவங்க வயசானவங்க எல்லாருக்குமே வந்து நாம உதவிகளை செய்துட்டோம், முதல் கட்ட உதவிகளை. அப்போ அந்த வகையில் இறுதியாக வந்து இவங்க இவங்களுக்கு நாங்கள் இப்போ இன்றைய தருணம் செய்துட்டு போக போகிறோம். என்ன உதவிகளை செய்ய போகின்றோம்ன்றதை எல்லாமே வந்து நீங்கள் பார்வையிடுங்க. அவங்க வந்து எங்கிட்ட கேட்ட விடயம் என்னன்னு சொன்னால், மீன் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நாங்கள் இப்போ அவங்களுக்கு என்ன உதவிகளை செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ச்சியாக பாருங்க. இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோபி என்கின்ற ஒரு அண்ணா வந்து செய்து கொண்டிருக்கார். அந்த அண்ணா வந்து தொடர்ச்சியாக நம்முடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். அந்த வீடியோவில் வந்து விடுற சின்ன சின்ன பிள்ளைகள் என்ன விடயமாக இருந்தாலும் உடனே வந்து சொல்லிக்கொள்வார். அந்த வகையில் இந்த உதவியை செய்த கோபி அண்ணாவுக்கு மிச்சம் நன்றிகள் அண்ணா. அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு அவங்களோட பேசிட்டு கொடுக்கலாம். இது அவங்களுடைய வீடு. அப்போ நாங்கள் வார வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து வந்து நாங்கள் வந்து இடம் தெரியாது தானே. அப்போ உங்களோட ஃபோட்டோவை காட்டி காட்டி தான் கேட்டு கேட்டு வந்து, ஆனால் அவங்க வந்து எங்கிட்ட நம்பர் தந்தாங்க, ஃபோன் நம்பர். ஃபோன் நம்பரையும் விட்டுட்டோம். சரி கேட்டு ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து இப்போ மழை வேறு துமிச்சு கொண்டு இருக்குது. இப்போ வீடியோவில் தெரியுமான்னு தெரியல, மழை வந்து ஸ்டார்ட் பண்ண போகுது. மழை நார்மலாக துமிச்சு கொண்டு இருக்குது. சரி நான் அப்படியே உள்ளே போவோம். அதான் அந்த அவங்களோட வீடு. இந்த பகுதி எல்லாமே வந்து ஒரு இயற்கையாக இந்த பகுதி எல்லாமே வந்து ஒரு இயற்கையாக வந்து சூழ்ந்த ஒரு கிராமமாக இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க, இந்த கீழே எல்லாம் வந்து இந்த வளவுக்குள்ளே வந்து மலைத்தொடர்கள், இந்த சின்ன குட்டி குட்டி மலையெல்லாம் வந்து இருக்குது. பக்கத்தில் வந்து வயல்வெளிகள், காடு இப்படியா இருக்கின்றது. பார்க்குறதுக்கு ஒரு அழகா இருக்குது. இதெல்லாம் போகணும், இதான் வழி.
அப்படி ஒரு அமைதியான ஒரு இடத்தை வந்து இருக்கிறதை வந்து ஒரு கொடுத்து வச்ச ஒரு வரம் தான். அப்போ இவங்க வந்து இந்த கிராமத்தில் ஒரு ஓரமாக ஒரு தொங்கல்ல அப்படி இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ இறுதியாக இருந்தால் அவங்களோட வீட்டை வந்து சேர்ந்துட்டு அந்த பக்கத்துல நின்று கொண்டிருக்காரு அந்த அண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படி சும்மா இருக்கீங்களா?
சோமாரியம்.
இப்போ அண்ணனோட பேர் என்ன சொன்னீங்க?
செல்லம் தவராஜா.
சரி, தவராஜ்.
தவராஜ் தவராஜா.
ஆ ஓகே. இப்போ உங்களோட காலெல்லாம் எப்படி இருக்குது?
அப்படித்தான் இருக்கு கால் ஓ
அப்படிதான் இருக்குன்னு. பிறகு அதுக்கப்புறம் என்னம்மா தொழிலுக்கெல்லாம் போனீங்களா இல்லை?
தொழில் அதுதான் பட்டைக்கு போன அண்டை கண்டதுக்கு போதும்.
அதுக்கப்புறம் ஒன்றும் போகல.
இன்னும் போகல.
அப்போ இந்த தரம் வந்து களவெட்டி நெல் எடுத்து எத்தனை மூடை கிடைச்சிருக்கு?
ஒரு ஆறு பைக் கிடச்சிருக்கு.
ஆறு வேக்.
ஆறு பைக்.
ஆ பரவாயில்ல. இப்போ ஒவ்வொரு ஆக்களுக்கும் கூடும் குறையும் அப்படி கிடைக்குமே.
ஒரு ஓ பரவாளியும் தருவாங்க, காவாளியும் தருவாங்க, முடிவாளியும் தருவாங்க.
ஆ அப்படி.
அதில் வாங்கி தான் சேவகம் பண்ணி நாங்கள் வந்து நெல்லை கடன் கொடுக்க ஒரு ஆள்கிட்ட வாங்கின நெல் அதை குப்பை உப்பத்தி கொடுக்கணும்னா கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ அது சரி.
இப்போ எங்களை அப்படி போகணும், அந்த மழையாக கிடக்கு.
ஆ இன்னும் ரெண்டு மூணு நாளில்
ஓ பிளாச்சொல்லாம் இந்த அதுக்குலாம் போகிறோம், அதோட முடிஞ்சிடும்.
வெள்ளம் வெட்டு முடிஞ்சிடும். ம் மழை துமிச்சு கொண்டிருக்கேனே, உள்ளுக்குள்ள நிற்போமா?
ஓ வாங்களேன், நீங்கள் வாங்க.
எனக்கு ஓகே. ஏற நீங்களும் வாங்க. விடத்த நீ விடத்த இந்த ஓரத்தில் நிற்போம். இது வந்து என்ன உங்களோட சமையல் அறையா?
இது அந்த இது வந்து நாங்கள் ஒரு களியால் கட்டி பிடிக்கும் போது ஒரு லட்சம் தான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசுக்காக அந்த குடியில் தந்தார்.
ஆ ஆ
அதில் மாறி நாங்கள் இருந்தோம். அதுக்கு பிறந்தோடனே நிறுவனம் ஒன்று வந்து எங்களை இந்த வீடு ஒப்பற்றினாங்க.
ஆ
ஒப்பற்றி நீங்கள் ரெண்டு லட்சம் போடணும் பண்ணாங்க.
ஆ ஆ
நாங்கள் அந்த ரெண்டு லட்சம் போட்டோம். போட்டதாக அவங்க அஞ்சு ஐம்பது தந்தாங்க.
ஆ
அரையும் குறையுமா கிடக்கு. இப்போ கதவு ஜன்னல்கள் நிலைகள் ஒன்றும் இல்லாதது சிலமாயும் கிடக்கு.
ஆ ஆ கொஞ்சம் உள்ள வாங்க.
அப்படி கஷ்டத்தில் இருக்கும்.
உங்களுக்கு தூ தூ மழை துமிக்கிற தூ தூத்தல் அடிக்குது.
ஆ பிரச்சனை இல்லை. அப்படி கஷ்டத்தில் இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு அப்படி தான் இருக்கி.
ம்
இன்றைக்கு சாப்பிட்றதும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
பட்டை வழியை போகிறது நீ அது முடிஞ்சா என்ன தொழில் மார்க்கெட் வழி அது அங்கே போய் ரெண்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுவா காசு இருவானுங்கள்.
ஆ ஆ
அதை கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு நாளைக்கு நின்று தொழில் சாமான் வாங்கிட்டு கொச்சிக்கு அவங்க சாமான் அது உப்பு உப்பு எல்லாம் வாங்கிட்டு வாரம்.
ஆ
ரெண்டு பிள்ளைகள் அதில் ஒன்று வாழ்க்கையை தேட தேடாவும். ஒரு புள்ள ஹாஸ்டலில் படிக்குது.
ஆ
எனக்கு ஆம்பளை புள்ள இல்லை.
ஆம்பளை பிள்ளை இல்லை.
ஆம்பளை புள்ள கஷ்டம் இந்த மாதிரி தான்.
ம் அடுத்து என்னென்னு சொன்னா, இப்போ நாங்கள் அங்கே வச்சு கூட கேட்டிருந்தோம்.
ஆ
உங்களோட பெர்மிஷன் எடுத்தால் நாங்கள் வீடியோ எடுத்தேனே.
ஓ
இப்போ வீடியோ எடுத்து நாங்கள் இப்போ போடுறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே?
பிரச்சனை இல்லை.
ம்
மற்ற கீரை காசு ஐயாயிரம் தராங்க, அவ்வளவுதான்.
ஆ
எங்களுக்கு இப்போ சமுத்தி எண்ணெய் நகை பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு எடுப்போம்.
ஆ ஆ
ஐயாயிரம் தான் போட்டிக்காங்க. சில பேருக்கு பதினெட்டாயிரம் போகுது, எட்டாயிரத்தி அஞ்சூறுவாயும் கொடுக்காங்க.
ஆ
ஐயாயிரம் காசு பிச்சை சம்பள காசு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு மாதத்துக்கு காசு தராங்க. ரெண்டு மந்த் இதுக்கு எழுநூறுவா தராங்க.
ஆ ஆ ஆ
அதான் இதால் ஒன்றும் இல்லை.
அது என்னென்னு சொன்னான்னா, இப்போ அன்றைக்கு சந்திச்ச இடத்த நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்டது வந்து மீன் வியாபாரம் பண்ணுறது என்ன?
ம் மீன் வியாபாரம்.
ஆரம்பத்தில் நீங்கள் மீன் வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்ன நீங்கள்.
ஓ ஓ மீன் வியாபாரம் செய்யணும்.
ஆ அப்போ உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க ஒரு ஐயாயிரம் இருந்தால் போதும் என்ன?
ஓ ஐயா காணாது அது யோசிச்சு பாருங்க.
இல்லை, நீங்கள் கேட்டதை சொல்கிறேன்.
ஓ ஒரு ப எட்டு
நீங்கள் கேட்டு கூட திரும்ப போகிற கேட்ட நீங்கள் எட்டாயிரம் எட்டாயிரம் இருந்தால் போதுமண்டு. ம் இப்போ என்ன மாதிரி அப்போ உங்களுக்கு மீன் வியாபாரத்துக்கு ஒரு முதல் கட்டம் ஒரு பத்தாயிரம் இருந்தா பத்தாயிரம் தான் காணுமா?
பத்தொன்று தான் காணும் ஒரு அளவுக்கு காணும்.
ஆ.
மீன் யாரும் செய்கிறாங்க ஆக்கள்
அப்போ பத்தாயிரம் ரூபா இருந்தால் நீங்கள் அந்த மீன் தொழிலை வந்து ஆரம்பிப்பீங்க.
ஆரம்பிக்கலாம்.
ஆ.
இப்படி கஷ்டத்தில் இருக்காம ஏன்னா இதை மட்டும் மது பண்ணி திரிக்க இயலாது.
ஆ. ஆ.
அதை செஞ்சாதான் என்ன நான் முன்னேறி அதை செய்யலாம்.
அப்போ கண்டிப்பாக நீங்கள் மீன் வந்து இப்போ எங்கே எடுப்பீங்க?
நான் கரக்கல்ல எடுப்பேன், நீலாவண கரக்கல்ல.
எங்கே? ஆ, நீலாவண கடற்கரை. அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் இப்போ போகிற தூரம் எப்படி பத்து கிலோமீட்டர் கிட்ட வருமேண்ணா?
ஓ ஓ போய் இன்னும் பின்னரம் போனேன்னு நாளை காலையில் மீனோட வருவேன்.
ஆ.
அங்கேருந்து அப்படியே பதினஞ்சு பதிமூணு இரைப்ப குளம் கல் ப பதினொன்று குளம் போய் விற்றுட்டு அப்படியே கல்வெட்டைக்கால வருவேன்.
ஆ. ஆ. ஆ.
வந்து இங்கே வந்து தட்டா நீ பின்னேரம் சாப்பிட கொடுத்து அஞ்சு மணி அப்போல போனண்டா மீன் எடுத்துட்டு நான் மறு காலையில் வருவேன்.
ம். ம்.
நான் தொழில் ஒன்று வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ம்.
அதுக்காக நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கடா.
சரி அண்ணா, ஓகே.
ம்
பாப்போமா. அடுத்தது இப்போ அக்கா ஒரு மாதிரி இருக்காங்க, என்ன பிரச்சனை?
அப்படித்தான் கொஞ்சம் காய்ச்சலாக கலந்தவ, தொண்டையெல்லாம் கம்மி.
நிறைய நாளாவா?
அங்கேருந்து வந்தவ தானே, இந்த வாரத்தோட வந்தவ.
ஆ. ஆ.
இனிமேட்டு கிடக்கா காய்ச்சல் வந்து மற்ற தலை குத்தண்டு கடை ரொம்ப மொழிட்டு வந்து நடிக்க
ஆ. அது சரி. மற்றது இப்போ மீன் வியாபாரம் பண்ணோன்னா சைக்கிள் எல்லாம் உங்களுக்கு என்ன ஓகே? எல்லாம் ஓகே என்ன?
இல்லை. ஒரு டயர் ஒன்று ஓடும், டயர் ஒன்று ஓடு டீப்பு கொண்டு போட்டா சரி, பழைய டீப்பு அது காற்று போகுது.
ஆ. ஆ.
அந்த வழியாக பின்னிய குளம்
ம். அப்படியே மைக் இதில் அடிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு உங்களோட சைக்கிள் இருக்கா பாப்போமா?
சைக்கிளை பார்க்கலாம்.
ஆ. ம்.
சரி.
ஆ. சைக்கிள் பிரச்சனை இல்லை, ஹரியர் எல்லாம் நல்லா இருக்குது.
ஓ அரியெல்லாம் இருக்கு. ஓ ஒரு
அப்போ வியாபாரத்துக்கான முதலிடம் மட்டும் உங்களுக்கு தந்தா நீங்கள் யாரும் செய்வீங்க?
ஆர ஆரம்பிப்பேன்.
ஆ.
ஒரு டயர் ஒன்று ஓடும், டயர் ஒன்று ஓட்டா சரி.
ஆ. இப்பயும் பிரச்சனை இல்லை, அந்த அளவு கடுமை அதில் ஓடலாம். ஒரு ஒரு ரெண்டு கிழமைக்கு ரெண்டு கிழமைக்கு ஓடலாம்.
ஓ ஓ ஓ ரெண்டு கிழமைக்கு ஓடலாம் டயர். ஓ நான் தும்பொலி மீத்தி அந்த டயர்கள் நீ தூரத்தில் போனால் டயர் நல்லா இருக்கணும்.
ஓ,
ஓ டயர் டீப்பை கலடியா பின்னு கிடக்கிற கடி முன்னுக்கு போட்டு பின்னு கொள்ளாயிரம் வாங்கி போட்டால் சரி, எங்கேயும் போகலாம் வரலாம்.
நல்லா இருக்கணும். ஓ சரி. ஓ ஓ மற்ற மற்ற எல்லாம் ஓகே என்ன?
ஓ உடம்பெல்லாம் இருக்கு கொஞ்சம் ஆளை முன்ன முன்னுக்கு எடுத்து
ம்.
அந்த அந்த இப்படி கஷ்டத்தில் ஒரே மூளை சம்பாதிக்கலாம் எனக்கு.
ஓ, அடுத்து என்னென்னு சொன்னால் இப்போ சிலாக்கள் வந்து உதவியை வாங்கிட்டு நாங்கள் தொழில் செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு சில நேரங்களில் சில ஆட்கள் ஏமாற்றுவாங்க.
ம் இல்லை நான் இப்போ பட்டி ஒன்று எங்களை அண்ணன் விட்ட நீலா வந்து கடை.
எல்லாரும் இல்லை சொல்கிறேன், நம்மளோட உறவுகள் எல்லாருமே இந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்க.
ஓ
அப்போ எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ நமக்கு இது வரைக்கும் அப்படியான இது வந்து ஒரு செய்யலை, எல்லாரும் உண்மைக்கு உண்மையாக தான் இருந்து கொண்டு இருக்காங்க.
ஓ ஓ ஓ
அப்போ அந்த வகையில் இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு தொழிலுக்கான முதல் கட்டத்தை செய்கிறோம்.
சரி.
நீங்கள் தொழில் செய்தீங்களாக இருந்தால் சரியா நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மேலதிகமான உதவிகளையும் செய்கிறோம்.
வாங்க என்ன செய்வீர்?
ஓ ஏண்டா நாங்கள் இப்போ மொத்தமாக உங்களோட ஹையில் இருந்தோம்டா நீங்கள் வந்து ஆ சரி கிடச்சிட்டானு நீங்கள் என்ன செய்வீங்க?
ஆ சரி. செலவழிச்சு விடுவோம்.
வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருப்பீங்க, அடுத்தது செலவழிச்சு போடுவீங்க.
செலவழி செலவழிச்சு போட்டோம். அதுக்காக தொழிலை செஞ்சோம்டா. ஆ ஓ மீன் வாங்கி கொடுக்குறத வலை வாங்கி கொடுக்கலான்ட்டு
அதான் அந்த சொல் ஒரு பழமொழி சொல்லுவாங்க எப்படின்னா அந்த அந்த சாப்பிட்றதுக்கு ச மீன் வாங்கி கொடுக்குறத விட அவங்களே தொழில் தொழில் செய்கிறதுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அதான் என்னடா இப்போ சாப்பாடு வாங்கி தந்தோம்டா அது கொஞ்ச நாளே சரி முடிஞ்சிடும்.
வலை வாங்கி தொழில் வலை வாங்கி கொடுக்கலாம். ஓ
ஆனால் உங்களுக்கு ஒரு தொழிலை ஏற்பாடு செய்து தந்தோம்டா அந்த தொழிலோட நீங்கள் இப்போ மென்மேலும் வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ என்ன சரி. ஓ
சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த கட் பண்ணி கட் பண்ணி இந்த வீடியோ ரெண்டு மூணு நேரம் தொடர்ந்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ இங்கே இந்த அண்ணா அவங்கள இந்த அக்கா வந்து சந்திக்க இந்த வந்த இடத்துல வந்து அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஏனைய உறவுகளும் வந்து இடத்த வந்து இப்போ எங்களை கண்டுட்டு இப்போ ஹெல்ப் கேட்டுக்கொண்டிருக்காங்க. எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கும் கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை வீட்டையும் வாங்கண்டு. சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் வேறு ஏதாவது பேச விரும்புகிறீங்களா நீங்கள்?
ம் இது நீங்கள் உதவி செஞ்சலாம்டா சரி, இன்றைக்கு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
அப்போ இன்றைக்கு நாங்கள் இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ உதவி செஞ்சுட்டு போனால், இப்போ நீங்கள் இந்த மீன் வியாபாரம் பண்ணுறதுக்கான முதலிடத்தை தந்துட்டு போனால் அந்த திராட்சை எல்லாம் இருக்கு.
ஓ திராட்சை எங்கிட்ட இருக்கு.
அதான் இப்போ நீங்கள் வந்து இப்போ எப்போ இந்த மீனை தொழிலை வந்து ஆரம்பிப்பீங்க?
இதுக்கு பெட்டி மட்டும் நீங்கள் இன்றைக்கு தந்து போனால் நாளை நண்டைக்கு நான் போவேன்.
நாளை அன்றைக்கு.
ஓ நாளை அன்றைக்கு நான் போயிடுவேன்.
ஆ
போய் மீன் எடுத்து நான் வியாபாரம் செய்துட்டு வந்துடுவேன்.
ஆ
வந்து பார்த்துலாம்டா சரி. ஆ உங்களுடைய வரைக்கே தெரியும்.
ஆ அப்படி.
ஆ அண்ணன் மீன் வியாபாரம் செய்கிறார் ரெண்டு.
ஆ
நாம் கல்வட்டை நடிகை வட்டை வாக்காச்சி வட்டை பவுன் உண்டு அந்த லைனிலே விற்றுட்டு இப்படி வந்து விட்டு வருவேன்.
ஆ
சைக்கிள்லாம் ஓடி விற்கிறேன்.
ஆ
இப்போ கடலில் மீன் இல்லாட்டி ஆற்று மீன் எடுப்பேன்.
ஆ
ஆற்று மீன் இல்லாட்டி கடல் மீன் எடுப்பேன்.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு அந்த மீன்கள்லாம் வந்து எவ்வளோ போகுதுன்னு தெரியுமா?
அப்படி இல்லாட்டி கூலருக்கு போவேன். மீன் தெரியும் எனக்கு, எல்லாம் தெரியும்.
எல் எல்லாம் தெரியும்.
இப்போ கூறுவாங்க மீனை வச்சு ரெண்டாயிரம் மண்ணு கூறண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, மூவாயிரம், மூவாயிரம் மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி எழுநூறு ரெண்டு அப்படி போகக்குள்ள அப்படி ஒரு அளவுக்கு எடுக்கலாம்.
ஆ ஓ ம் ஆ அப்படி. ஆ ஆ அப்படி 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 ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பாட்டி மீன் எடுக்க எடுத்துடலாம்.
பெண்டச்சி பாயில வைக்க வட்டி கூறுவாங்க.
ஆ ஆ
கூறக்குள்ள எவ்வளோ தருவா காசுன்னுவாங்க. நம்ம மூவாயிரத்தி அஞ்சூறுவா தருவாங்க.
ஆ
என்னக்குள்ள நம்ம எடுத்தா சரி.
எடுத்தா சரி. அப்போ இந்த மீன் வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த எல்லாம் ஆத்துப்படி.
இருநூறு எல்லா நாள் படி அங்கே என்ன விலைக்கு எடுக்குமோ அது என்ன அந்த அதுக்கு தகுந்த விற்கணும்.
ம்
நம்ம விற்றா நமக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபா செட் ஆயிரும்.
ஆ ஆ அப்படி வரும். ம்
அப்படி வரக்குள்ள சில சந்தர்ப்பத்துகளில் சில சனங்கள் தேங்காய் எடுத்துட்டு அரி மீன் தருவான்னு கேட்கும்.
ஆ
சில சனங்கள் அரிசி எடுத்து எடுப்பீங்களான்னு கேட்கும், கொண்டு வா.
அப்படி அதையும் வாங்கி கிடைக்கிறான் சாப்பாடு.
அப்போ நமக்கு என்ன தலையும் குறை இல்லாமல் போயிடும்.
ஆ
அரிசியும் ஆயிரும், தேங்காய் ஆயிரும், காசும் ஆயிரும்.
ம் ஓ
அப்போ அதுலேயே என்னத்தையும் ஒரு ரூம் பண்ணி என்னத்தையும் செஞ்சுக்கலாம்.
ம்
ஒரு மிச்சத்தோட புளிச்சி ஒரு பிள்ளைக்கு ஒரு என்ன நட்டை வாங்கலாம், எதுவும் செய்யலாம்.
ஆ
இல்லை ஒரு வீட்டை கட்டி நம்ம ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குற ஊற்றியை பார்க்கணும். சைக்கிள் எத்தனை நாளைக்கு ஓடுற அப்படி ஒரு இதுகளை.
ஆ அப்படி. உங்களுக்கு பெரிய அந்த உங்களோட கதையிலே விளங்குது பெரிய ஒரு கனவு இருக்குண்டு.
ஓ
அது உண்மையில என்னென்னு சொன்னா இப்போ அண்ணா சொல்ல வர இப்போ நிறைய இடங்கள்ல இப்போ மீன் வியாபாரம் பண்ண போகிற இடத்துல வந்து இப்போ சில எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதாவது காசை கொடுத்து மீன் வாங்குறதுக்கு. அப்போ அவங்க என்னென்ன செய்வாங்கண்டா, இப்போ அவங்ககிட்ட வந்து தென்னை மரங்கள் இருந்தால் தேங்காய் கொடுத்து போட்டு மீனை வாங்குவாங்க.
ஓ
இந்த பண்டை மாற்று முறை மாதிரி ஆரம்பத்தில் வந்து நம்மகிட்ட ஒரு கறி நம்ம சமைச்ச மாதிரி இருந்தால் அதை வந்து நம்மளோட உறவுகள்கிட்ட வந்து ஒரு மீன் கறியை கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இறைச்சி கறியை வாங்கி எடுப்போம் சாப்பிட்றதுக்கு. அப்போ அவங்க வந்து மீன் சாப்பிட்ட போயிடும், இறைச்சி சாப்பிட்டாம போயிடும். அதே மாதிரி நம்மளும் மீன் சாப்பிட்டதாயும் போயிடும், இறைச்சி சாப்பிட்டதாயும் போயிடும். அப்படி அதே மாதிரி தான் இப்போ இந்த அண்ணா வந்து சொல்றது. அப்போ இந்த வியாபாரம் பண்ண போகிற இடத்த வந்து இப்போ ஓ, காசு கூடு கூடுதலானவர் வந்து காசை கொடுத்து அந்த மீனை வாங்குவாங்க.
சில இடத்துல காசும் வரும், காசும் வரும், வாங்குவாங்க. இல்லாத சனங்கள் ஓ அண்ணா மீன் தேங்காய் கடுப்பிலாண்டு கேட்பாங்க.
ஓ, அவங்க இருக்கிறத கொடுத்து போட்டு வாங்கி எடுப்பாங்க. ம்.
நூறுரூவாய் தேங்காய் தாங்க, நூறுரூவாய் மீன் இல்லை இருநூறுவாய் மீன் தாங்கான்னு கேட்டால் தேங்காய் தரமாடா, நாலு தேங்காய் மூணு தேங்காய் வரும், வேண்டி போட்டுக்கலாம்.
ஆ, அப்படி. ம்.
அரிசியும் ஒரு கொத்து வரும், அரை கிலோ மீனை கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ அப்படி.
ஓ அப்போ சாப்பாட்டுக்கு அதுவும் வரும், கையில் காசும் ஆகும்.
ஆ ஆ
அப்போ முதல் காசும் வந்துட்டு மிச்சம் வந்துட்டு நமக்கு மிச்சம் உள்ள ஒரு நான் மூவாயிரத்தி அஞ்சூறுவா மிஞ்சிருக்கு, அரிசி மிஞ்சிருக்கு, தேங்காய் வந்துருக்கு.
ம். ஆ
அப்போ காணும் தானே.
ஆ
இப்போ சைக்கிளில் ஒரு கொண்டிஷன் பண்ணி ஒரு டைட்டிபி போட்டி வேண்டி போட்டு நண்டிங்க நான் ஓட்டத்தில் நிற்கிறேன்.
ஆ ம் சரி அண்ணா, சந்தோஷம். ஏண்டா நீங்க வந்து இப்படி ஒரு ஒரு ஊக்கமாக கதைக்கக்குள்ள கண்டிப்பா விளங்கு, நீங்க நல்லா செய்வீங்கண்டு.
ஓ ஓ நம்ம அந்த காசில் எல்லாத்தையும் செலவழிக்கப்படாது. நமக்கு ஒரு ரெண்டாயிரம் வருதுனாக்குள்ள நம்ம ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு எடுத்து போட்டு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி சீட்டை பிடிக்கணும்.
ம் ம்
பிடிச்சிட்டு வரக்குள்ள இப்படி பிடிச்சிட்டு வரக்குள்ள நமக்கு ஒரு இத்தனை பேர் ஆகலைன்னுக்குள்ள நமக்கு ஒரு நாற்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் இல்லை அறுபதாயிரம் வந்துட்டாங்க.
ம் ஆ ஆ
அந்த காசு என்ன செய்கிற பேங்கில் போட்டு வைக்கிறான். இது நம்ம ஒரு காணாத பைக்கில் எடுக்க ஒரு ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் செல்லுவான் பைக்கில் உண்டு.
ம் ஆ ஆ சரி, அதை பிறகு வா நம்ம முதல்ல நம்ம குடும்பத்தை பார்க்கணும்.
பைக்கில் ஒன்று எடுக்கிறண்டாலும் காசு வேணும்.
இப்போ நீங்கள் தான் கஷ்ட- கடுமையாக கஷ்டப்படுறீங்க என்ன, இப்போ வாகனம் எடுக்கிறத பிறகு பார்க்கலாம்.
ஓ கஷ்டப்படுறோம், அது புறவாக்கத்துக்கலாம்.
ஓ, இப்போ வந்து நீங்கள் உழைச்சி பண்டை கண்டை இப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் முன்னேறணும்.
ஓ முன்னேறணும்.
அதுக்கான வழியை பாருங்க.
அதான் பழக்கம்.
ஆ
இப்போ இல்லாட்டி அந்த காசை வச்சு ஒரு பிள்ளைக்கு ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டோம் அப்படி சொல்லலாம்.
ம் ஆ
என்ன மீன் வியாபாரத்தில் மிஞ்ச பிடிச்சி பத்து ஐநூறுவா விதஞ்சி விதஞ்சிக்காரு ஒரு நகை ஒன்று வாங்கி போட்டிக்காரு அந்த பிள்ளைக்கு அவரை மகளுக்குன்னு சொல்லலாம்.
ம் ஆ ம் ஆ
அதுபடியாக நீங்கள் அந்த உதவிகளை பண்பாடை செஞ்சலண்டா எனக்கு நல்லதாக இருக்கும், நல்ல ஒரு உதவியாக போகும்.
சரி, ஓகே அண்ணா. அப்போ அந்த அக்காவோட கொஞ்சம் பேசுவோம் என்ன.
சரி, அவை ஒன்று பேசுவோம்.
நன்றி அவங்களோட பேசுறதுக்கு. இந்த அக்கா வந்து அவட தெரிந்து கொண்டு இருந்தாங்க. வாசல் கூட்டினாங்க. ஆ வாங்கக்கா.
சரிங்கம்மா.
இல்லை நாங்கள் இருக்கல, பிரச்சனை இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும் கதிரு. இல்லை இல்லை இருக்கட்டும். நாங்கள் இல்லை இல்லை கதிர இல்லை எங்களுக்கு. ஆ, வணக்கம் அக்கா.
வணக்கம்மா.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, சும்மா இருக்கேம்மா.
இப்போ வரக்குள்ள எங்கிட்ட காய்ச்சல் சொன்னீங்க.
ஓம்மா, காய்ச்சல் அசுமம்மா, இது தொய்மா எடுக்குதும்மா.
ஆ
மறுகா போனா கருப்பட்ட அசும் பம்பா வச்சா சிக்கலுமா, அதில் அந்த புள்ள போடு இல்லை.
ஆ
ஆ போய் வேண்டிய இல்லை, நான் முழுகிட்டு வந்திருக்கேன்.
சரி, அதை விட்டு இந்த
ம்
இப்போ என்ன கண்டேன் அசும தறி தூய்மை ரெண்டு போராடுதும்மா.
ம் எப்போ காய்ச்சல் வந்து உங்களுக்கு இப்போ?
இன்றைக்கு எட்டு நாள் வந்த புள்ள சந்தி விழுந்து வந்து போனேன்.
ம்
கருப்பட்ட ஒரு சேலம் போட்டம்மா.
ஆ
போட அவரு பம்பா வைக்கட்டாண்டி என்ன பிள்ளைகளுக்கு பாவிக்கணுண்டாண்டி எல்லைக்கு அசுமா அம்மா தரம்மா சிக்கலம்மா அந்த எல்லைக்கு.
ம் ஆ கதைக்கக்குள்ளேயே அவங்க பார்த்தா விளங்கும் ஏழாம இருக்கு என்னக்கா?
ஆமாம்.
அது சரி.
மகா பிள்ளைகளுக்கு முழுகுமாண்டி என்ன குடும்பத்தோடு என்ன.
ம் என்னண்டா இப்போ கொஞ்ச நாள் கூடிய அந்த வெயிலுக்குள்ள அந்த வயலுக்குள்ள எல்லாம் தெரிஞ்சானே.
ம் ம்
ம்
நிறையம்மா தொகைமா இருக்கும் எல்லாம்.
சரி, வெண்டை சாப்பாடு என்ன சமைச்சிட்டீங்களா?
பொன்னங்கனி சுண்டுனம்மா, பொன்னங்கனி சுண்டி சோறு ஆக்கணுண்டு நான் சோறாக்கும்.
ஆ ஆ
குடி தண்ணி சிக்கலுமா என்ன லைன் தண்ணி அள்ளி கொண்டு வச்சு போட்டு மூடி வச்சு போட்டு எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு ஓடுறாண்டு விடு தூக்கி கொண்டு வச்சுருக்கீங்க உள்ளி தூக்கி பள்ளியாம தூக்க மாட்டேன் அள்ளுமாம்மா.
ஆ
தண்ணி சிக்கலுமா இந்த ரோட்ல லைன் தண்ணி இல்லைம்மா, லைன் தண்ணி இல்லாமல் இருக்கு.
ம்
அங்கே இங்கேயும் போகிறோம்மா.
ஆ
லைன் தண்ணியை தேத்தண்ணியோட வச்சு குடிக்கணுமா.
ஆ சரி, நீங்கள் ஒரு களைப்பறி சரி, உடம்பு இயலாம இருக்கு.
ம் ஆமாம்.
சரி, நாங்கள் இதை டக்குன்னு முடிச்சுட்டு போகிறோம். அண்ணா வாங்களேன்.
ஒரு வேதனை கேட்டு வைக்க மாட்டாருமா, நான் தான் வைக்கணும்.
நீங்கள் தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் போயிட்டு வரோம், எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வச்சு குடிங்க. சரியா? சரியா? ம் சரி அண்ணா. ஒன்று அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று.
போயிட்டு வாங்க.
ஓ என்னென்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு அந்த தொழிலுக்கான ஒரு முதற்கட்ட உதவியை வழங்கிட்டு போகிறோமா.
ம் பண்ணிட்டு போ.
அப்போ நீங்கள் கேட்டதில் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குதான்.
ஆ சரி.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதில் கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
வாரத்தோட கும்பிடு
பத்திரிக்கை பத்திரிக்கை.
பத்து இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னான்னா
கும்பிடு
ஓ ஆ சரி.
கடவுளே அப்படி இல்லை இல்லைங்க இருங்க சரியா. பத்தாயிரம் ரூபா இருக்குது.
ஓ
இப்போ இதை வந்து ஜேர்மனியில் இருக்கக்கூடிய கோபி என்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த உதவி செய்திருக்காங்க.
ம் சரிங்க.
அந்த அண்ணா வந்து மொத்தமாகவே இருபதாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க. சரியா?
ஆ
அப்போ நாங்கள் இதை வந்து உங்களுக்கு முதல் கட்டம் அக்கா இருங்களக்கா, நீங்கள் போய் அப்படி அதெல்லாம் தேவையில்லை.
அது அதில் அதில் தெரியல. ஓ தெரியல.
சரியா? இருங்க. அப்போ இருபதாயிரம் அனுப்பியிருந்தவங்க அண்ணா.
ஆ
அப்போ அதில் முதல் கட்டமாக உங்களுக்கு வந்து தொழிலுக்கு நீங்கள் இப்போ இந்த பொட்டியை கட்டி மீன் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு முதலீடு தேவை.
ஓ ஓ ஓ ஆ
என்ன அப்போ இதை வச்சு நீங்கள் அதை செய்யலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் அதை செய்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திரும்ப வந்து நீங்கள் செய்கிறீங்களா இல்லையான்னு பார்த்துட்டு இப்போ மீதமாக இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு தருவோம் நாங்கள்.
சரி சரி.
சரியா? நீங்கள் அப்படி செய்யலைன்னு சொன்னால் இப்போ அந்த பத்தாயிரத்தை நாங்கள் வேறு ஆட்களுக்கு
சீக்கிரம்
கும்பிடுங்க வருவேன்.
கொடுப்போம், கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுப்போம்.
வேறு ஆளுக்கு மாறி ரைட். நான் இதை செய்கிறேன் உங்களை ஐயா.
ஓ சரியா?
ரைட். நாங்கள் உங்களோட நம்பரை தந்து போனால் நான் கூட அடித்து செல்லுவேன் ஐயா. அந்த பட்டியும் மீனும் வந்து பாருங்க.
ஆ பாருங்கண்ணா, அதான்.
நம்பர் புள்ள
ஓ ஆ
ஓ உங்களோட நம்பரை தருவோம்.
சொல்லிருக்குமா பெண்ணை தாரேன், பெண்ணோட வாங்கி தரேன் புள்ள.
உங்களோட நம்பரை தந்து நீங்கள் இருங்க, நீ இருங்க, நீ. ஓ நீங்கள் அந்த உதவி செஞ்சிட்டீங்க, எனக்கு ஒரு சந்தோஷம் மாதிரி.
ம் ம்
நான் இப்போ இதே மாதிரி அந்த மீ மீன் வியாபாரத்தை செஞ்சு ஆகட்டும்.
ஆ
செஞ்சு காட்டினா தான் எனக்கு திறமை அது.
அதான் அதான்.
நீங்கள் அந்த பத்தாயிரத்தை முறை திரும்ப திருப்பி இதையும் வச்சு
ஓ திரும்ப இன்னும் இன்னும் ஒரு பத்தாயிரம் இப்போ தருவோம் நாங்கள். ஏன்டா அந்த அண்ணன் வந்து மொத்தமாக இருபதாயிரம் அனுப்பியிருக்காரு.
அனுப்பியிருக்காரு.
அப்போ அதில் பத்தாயிரம் ரூபா தான் தந்திருக்கோம்.
சரி
மீதமாக இருக்கிற ஒரு பத்தாயிரம் ரூபா எங்கள் கையில் இருக்குது.
இருக்குது.
திரும்ப நாங்கள் உங்களை வந்து பார்த்துட்டு நீங்கள் செய்கிறீங்களா இல்லையா என்ன மாதிரின்னு பார்த்துட்டு திரும்ப அதை தருவோம். சரிதானேண்ணா?
சரியா சரி.
ஆ ம் அப்போ இந்த உதவியை செய்த அந்த ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோபி என்கின்ற அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நில்லுமா வாரேன்.
அவரை நாம் நல்ல நன்றி என்று சொல்லுகிறேன்.
ம்
நல்ல நன்றி. அவர் செஞ்ச உதவியை மறக்கலா உதவி ஒன்று எனக்கு.
ம்
நான் கடைசி வந்து மறக்க இயலாது.
ம் ம்
எனக்கு நல்ல ஒரு உதவி செஞ்சிருக்காங்க.
நான் சாகும் வரையும் இதை மறக்கல சம்பவம் ஒன்று எனக்குது.
ஆ.
நான் ஒரு தொழிலுக்காக தான் இந்த நான் கைப்பற்றிருக்கேன்.
ஆ.
இந்த பத்தாயிரத்தையும் செஞ்சு நான் இன்னொரு கண்ணாடி இன்னொரு ரெண்டாயிரத்தை கூட போட்டு ஒரு பெட்டி ஒன்று இல்லைண்டாலும் பிளாஸ்டிக் பொட்டி நான் வாங்கி எனக்கிட்ட திராசிரிக்கு இந்த காசு பத்தும் போதும்.
ம். ஆ.
நான் மீன்
இல்ல பொட்டிக்கு உங்களுக்கு பத்தாயிரம் போதாதா?
இப்போ மீன் வியாபாரத்துக்கு எனக்கு காணும் திராசிரிக்கு.
ஓ.
இந்த பெட்டி அங்கே அக்கடை வீட்டு கிடக்கு, அண்ணன் வீட்டு.
ஓ நீங்க ஓ கிடக்குன்னு.
அந்த அந்த பெட்டியை கேட்டு பார்ப்பேன். இல்லடி சொன்னா நான் பெட்டி ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குவேன்.
ஆ.
இன்னும் ரெண்டாயிரத்தை போட்டு எனக்கு பத்தாயிரம்.
ஓ இல்லை என்னன்னு சொன்னா இப்போ இதுல வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொட்டியை வாங்கினாலும் மீதமா இருக்கிற ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மீன் எடுக்கலாம் தானே?
ம் மீன் எடுக்கலாம்.
ஓ அப்ப நீங்க என்ன அப்ப நீங்க உங்களோட ஆசை போடுன்னு சொல்றீங்க.
மீன்
நான் இப்ப எல்லாம் கணக்கு பார்த்தா சரியா சந்திங்க.
இல்லை கண நீங்கள் கணக்கு பார்த்து தந்திருக்கீங்க.
ஓ.
சும்மா கதைக்கு சொல்கிறேன் ஐயா.
ஆ. இல்லை நீங்க சும்மா இருக்காத சொல்லுவீங்க, அப்புறம் பாக்குறாங்கன்னு வாங்க எப்படி?
பெட்டி ஒன்று அங்கே இருக்கு. இல்லை இல்லை நான் இப்போ நான் சொல்கிறேன், பெட்டியும் இது பெட்டி ஒன்று இருக்கு
என்ன செய்யம்மா?
ஆ.
அக்கடை வீட்டு ரெண்டு பெட்டி கிடக்கு.
ம்.
ஒரு சாயிர பெட்டியை நான் கேட்டு வாங்குவேன்.
ஆ.
அப்படி அவர் வீஞ்சி அவரை செய்து இல்லைன்னு சொன்னா நான் ஒரு பிளாஸ்டிக் பொட்டி வாங்கி எடுத்துருவேன்.
ம் சரியா.
எனக்கு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள நான் வியாபாரத்தை செஞ்சுக்குவேன்.
ஓ.
திராசு என்ன கிட்ட இருக்கு.
ஓ சரியா.
அப்போ செஞ்ச உடனே நீங்கள் சொல்லுவேன் அண்ணா தொழில் செய்கிறார். ரைட்.
ஓ செய்கிறத பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு கிழமை போனதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து திரும்ப தருவோம்.
ஓ நீங்கள் வந்து பாருங்க.
ஓகே.
ரைட்.
ம்.
நாமா உனியோட போயிட்டுருவேன். பத்து மணி நாளை என்ன நாலஞ்சு நாளை போயிட்டுருவேன்.
ஆ. அங்கே நெல் எடுக்கிறதுக்கு.
ஓ
களை வெட்டி போகிறோம்மா, போய் வேண்டி எல்லுவா.
ஆ. ஆ.
நான் போயிட்டு மாதிரி வியாபாரம் செய்வார்.
ஆ.
அவரோட தொடர்பு விழுங்க ஃபோன் நம்பர் வந்தா.
ஆ சரி சரி, நான் இப்போ எழுதி தந்துட்டு போகிறேனே.
ஓம்மா தெரியும்.
ஆ சரி சரி தாங்க, நான் எழுதி.
நான் அஞ்சாறு நாள் போயிட்டுருவேம்மா.
ஆ சரி சரியா.
ஓ
அப்போ என்னன்னு சொன்னாக்கா இப்போ இந்த உதவியை செய்த ஜேர்மனில் இருக்கக்கூடிய
ம்
ம் ம்
கோபி என்கின்ற ஒரு அண்ணா, அப்போ அவருக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க நீங்கள்?
நன்றி நன்றி.
ம் நன்றி என்று சொல்லுவோம்மா.
ம்.
நீ என்ற மகன் தான்.
கடவுளே என்ன.
மிக்க நன்றி நன்றி.
செத்தாரு மறக்கலாமா இந்த உதவி ஒரு காலம் இல்லைம்மா.
ம். ம்.
இன்றைக்கு நன்றிம்மா செஞ்சிருக்கீங்க உதவி.
ம்.
ஒரு காலை கண்டு எங்கானி ஆ செத்தாரு மறக்கலாமா.
ம். ம்.
எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள. அவ ஏழாங்காம் பழுதாம இந்த கொச்சல்ல பத்தாம் மாதம் வரப்போறான் லீவுக்கு.
ம். ம்.
வந்தா ஒரு சைக்கிளுக்கு உதவி செய்யுங்கம்மா.
சரி சரி ஓகே.
சரி
சரியோ?
சரி நான் முதல் முதல் வந்து இந்த
கடவுள்
இது தொழிலை செய்ய
தொழிலை வந்து சரியா செய்யட்டும்.
ஆ அவர் செய்யட்டுமா.
ஓ அதுக்கு பிறகு பாப்போம், சரியா?
ஓம்மா நன்றி.
ம்.
கடவுளுக்கு ரெண்டா பெத்த மகன் தான். நான் எப்படி காலத்தொட்டு கும்பிடுவோம்மா.
ம் சரி. இது இல்லை.
ஆ சரியாம்மா.
ஓ சரியா.
நீங்க கடவுளுக்கு ரெண்டா உதவி செஞ்சீங்கம்மா.
ம்.
அவரை நான் போடுற போன்.
சரி நான் எழுதிட்டாருண்ணா.
உள்ளடையும் சொல்லுவேன். என்னடா அது? ஆ
ஆ ஆ அது கிடைக்காது, விரைச்சி.
என்ன அது அது முருகுது.
ம் சரி என்ன ஐயா நான் நம்பர் சரி எதுக்கு அடிங்க கோல்.
சரி ரைட். சரி
இந்தாங்க.
சரி
சரி நாங்கள் போயிட்டு வரோம்மா.
சரி ஆ ரைட். இந்த காசு பத்து நம்பர் அப்படி இருக்கு.
நாய்க்கு தான் பயமா கடிச்சு போடுறமா.
ம் சரி ஓகே பிரச்சனை ஒன்றும் யோசிக்காதீங்க.
நாய்க்கு தான் பயமா கடிச்சு போடுறமா.
ம் கடிக்கிறேன்னு.
ஓ
ஆ இருங்க.
சரி அடிக்கிறேன். சரி அடி.
கடிக்கிறல ஆடு ஓடி பிடிக்கிறேன்.
ஆ சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கின்றோம். உண்மையில் இந்த உதவியை செய்த கோபி அண்ணாவுக்கு மிச்ச நன்றி இல்லைண்ணா. அப்போ நாங்கள் இந்த நீங்கள் வந்து இருபதாயிரம் ரூபா போட்டிருந்தீங்க. அப்போ முதல் கட்ட உதவியை நாங்கள் வழங்கியிருந்தோம். அப்போ உங்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் முதல் கட்டமாக அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அடுத்த கட்டமாக அவங்க செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு இப்போ அடுத்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா அப்போ அந்த வகையில் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுகின்றோம். உண்மையிலே ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். Okay bye.